தண்டகாரண்ய வனத்தில் சபரி என்ற மூதாட்டி வசித்து வந்தார். அவர் எளிமையானவர், ஆனால் பக்தியின் சிகரம்.
அவரது குரு மதங்க முனிவர் கூறினார், ஒரு நாள் ராமர் வருவார், அவருக்காக காத்திருங்கள். இது அவரது வாக்குறுதி.
அவள் தினமும் ஆசிரமத்தை ராமனுக்காக சுத்தம் செய்கிறாள். அவள் பழங்களை பறித்து அவனுக்காக சேகரித்தாள்.
பல ஆண்டுகள் கடந்தன. ஒரு நாள்
அவள் குடிசைக்கு ராமரும் லட்சுமணனும் வந்தனர்.
தன் தெய்வமே வந்ததைக் கண்ட சபரி ஆனந்தக் கண்ணீர் வடித்தாள். அவள் சேகரித்த பழங்களை ராமனுக்குப் படைத்தாள்.
அவள் ஒவ்வொரு பழத்தையும் சுவைத்தாள். அதனால் புளிப்புப் பழம் அவளுடைய ராமரிடம் செல்லாது. லக்ஷ்மணன் தயங்கினான்.
ஆனால் ராமன் சொன்னான், பக்திதான் முக்கியம், காணிக்கை அல்ல.
சபரி தனது பிறப்பின் பலனை அடைந்தாள். ராமரின் ஆசியுடன் அவளது ஆன்மா மோட்சம் அடைந்தது.